ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. சூத புராணிகர் நைமிசாரண்யவாசிகள் கிட்ட முருகப்பெருமானுக்கும் வாமதேவருக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கிற உரையாடலை விளக்கி சொல்லிட்டு இருக்கார். நைமிசாரண்யவாசிகளே, ஆதி குருவான ஸ்ரீ சுப்பிரமணியர் வேத உட்பொருளை வாமதேவ முனிவருக்கு உபதேசிச்சுட்டு இருந்தார். அந்த பரமேஸ்வரோட வாக்கியங்கள்ல தனக்கு புரியாததை வாமதேவ முனிவர்கிட்ட கேட்டார். ஞான சக்தியை தரிச்சிட்டு இருக்க பரமானுகிரகரான சுப்பிரமணியரே, நீங்க சொன்னதை கேட்டு என் சந்தேகங்கள் தீர்ந்தது. சதாசிவ பிரம்மத்தில் ஆரம்பிச்சு கிருமி வரைக்கும் உள்ள ஜீவராசிகளோட நிலையை தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த உலகம் முழுசுலையும் எல்லாத்துலேயும் ஆண் பெண் உருவமாக பார்க்குறோம். அப்போது இதுக்கெல்லாம் ஆதி காரணம் பெண் உருவமா இல்லை ஆண் உருவமா இல்லை அலியா? இந்த மூணு வகையில் எது உத்தமமானது? இந்த மூணு வகை உருவம் போக வேறு ஏதாவது இருக்கா? இந்த விஷயத்தை பற்றி ரொம்ப யோசிச்சோம், எதுவும் தோணலை. பண்டிதர்கள் சாஸ்திரங்கள் மேலே மோக வயப்பட்டு சிருஷ்டிகளை பல விதமாக சொல்கிறாங்க. இந்த உலகத்துக்கும் ஸ்திரீ புருஷ ரூபமான சதாசிவத்துக்கும் உள்ள தொடர்பு, அந்த உண்மை எனக்கு விளங்கலை. அதனால் இந்த சித்தாந்தத்தை விவரமாக சொல்லணும்னு வாமதேவ முனிவர் கேட்டார். அவரை பார்த்து சுப்பிரமணியர் மலர்ந்த தாமரை முகத்தோட அந்த ரகசிய அர்த்தத்தை விவரமாக சொல்ல ஆரம்பித்தார். நீங்கள் இப்போ என்கிட்ட கேட்ட விஷயத்த நான் முந்தி ஒரு சமயம் எங்கள் அம்மா கிட்ட சாப்பிட்றப்போ கேட்டிருக்கேன். அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த உலகத்துக்கான காரண பொருளை பல பேர் பல விதமாக சொல்லி வாதாடுறாங்க. நீங்கள் உபதேசித்த சீடர்களில் உங்களுக்கு சமமானவங்க யாரும் இல்லை. கபிலர் உண்டு பண்ணின சாஸ்திரங்களில் இன்னும் நிறைய பேர் உழண்டுட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் நந்தி, ததீசி, கௌதமர் முதலானவங்களோட சாபத்தினால சிவ நிந்தைக்கு ஆளாகி அஞ்ஞானத்துல சிக்கி தவிக்கிறாங்க. அவங்கள நிறைய பேர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க. அவங்க வார்த்தைகளை யாரும் கேட்கக்கூடாது. ஐந்தொழில்களோட கூடின பரமேஸ்வரரை இல்லைன்னு வாதாடுவாங்க. பிரத்யக்ஷமான பிரபஞ்சத்தை பொய்ன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்டவங்க நாத்திகர்கள், பரலோகத்தை நம்பாதவங்க, சிவபக்தி, அடியார் பக்தி, குரு விஸ்வாசம் இல்லாதவங்க. அவங்களோட கூடுறதும் கொடியது, அதை விட அவங்கள அணுகிறதும் அவங்கக்கிட்ட பேசுறதும் அதை விட கொடியது. அதனால் பரமேசனாவும் பரமாத்மாவாகவும் குணங்கள் அற்றவராகவும் பரிபூரணராகவும் பற்றற்றவராகவும் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்க அழிவே இல்லாத சின்மயான அந்த பிரம்மமான சதாசிவ பிரம்மம் தான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுதான் உண்மைன்னு பல முறை என்னோட வலது கையை உயர்த்தி சொல்லுவேன்.
வாமதேவ முனிவரே, எல்லா பிரபஞ்சமும் ஆண் பெண் உருவமாக தான் காணப்படுது. அந்த பிரபஞ்சத்தில் ஷட்கோசமயமான பிண்டங்கள் தான் உண்டாகுது. ஆண் பெண் உறவில்லாமல் ஷட்கோசமயமான தேகம் ஒரு காலும் உண்டாகாது. அந்த பிண்டம் அம்மா அப்பா சங்கமிக்கிறதுனால தோன்றுது. இப்படி உடல்கள் எல்லாம் அப்பாவோட அம்சத்தால தோல், மாமிசம், ரத்தம் முதலானதும், அம்மாவோட அம்சத்தால எலும்பு, நரம்பு, கொழுப்பா ஷட்கோசமயமான உடம்பா ஆகுது. அதனால எப்பவும் அழிவில்லாத பரமாத்மாவா சர்வாத்ம ஸ்வரூபியா இருக்க பரமேஸ்வரன் கிட்ட ஸ்திரீ புருஷ பாவம் இருக்கிறதா பண்டிதர்கள் சொல்லுவாங்க. உபனிஷத்துகள் அந்த பொருள் சச்சிதானந்த சுரூபம்னோ நிர்குண பிரம்மம்னோ நாம ரூபம் இல்லாததுன்னு சொல்லும். அப்படிப்பட்ட பிரம்மத்துல ஸ்திரீ புருஷ ரூபத்தை எப்படி சொல்லலாம்னா அதையும் விவரமா சொல்றேன். அச்சத்தை போக்கினா சத்து உண்டாகும். அதாவது நிலையற்ற தன்மையை போக்கினா நிலையானது உண்டாகும். அஞ்ஞானத்தை போக்கினா ஞானம் உண்டாகும். இதை தான் சித்துன்னு சொல்லுவோம். சத்து லிங்கத்தை புருஷ ரூபமாகவும் சித்துனால பிரகாசம் உண்டாகிறதால அதை ஸ்திரீ ரூபம்னு சொல்லுவோம். அந்த பிரகாசமயமான சித்தம் அழிவில்லாத ஆனந்தமயமான சத்து ஒன்னோட சேர்றதுனால உலகம் தோன்றுது. நிலையான பிரம்மம் புருஷன், சித்து ஸ்திரீ. அக்னி எல்லாத்தையும் பரிசுத்தம் செஞ்சாலும் அது சுடுகாட்டில் இருக்கிறப்போ ஒரு கரு நிறமும் மற்றவங்க நெருங்கக்கூடாததாகவும் இருக்கிற மாதிரி பிரம்மம் எப்பவும் சுயம் பிரகாசமாக இருந்தாலும் சித்து சேர்றதால அழிகிற பிரபஞ்சம் ஆகுது. இந்த சக்தி ஜீவாத்மாவை அடைஞ்சு எல்லா உலகங்களையும் பிரகாசப்படுத்தும். சக்தி சம்பந்தம் இல்லாமல் எப்பவும் எதுவும் அசையாது. சக்தி சம்பந்தத்தினால தான் உலகத்துல பலவானும் சக்தியவானும் சொல்றாங்க. வாமதேவரே, பரமாத்மா கிட்ட சிவ தத்துவம் சக்தி தத்துவம் ரெண்டும் இருக்கு. இந்த சிவ சக்திகளோட கலப்பால தான் ஆனந்தம் உண்டாகுது. அதை சச்சிதானந்தம்னு சொல்லுவோம். இதை தெரிஞ்சுக்கிட்ட முனிவர்கள் அவங்க பாவத்தை போக்கிக்கிறாங்க. அடக்க முடியாத மனசை அழிவில்லாத பிரம்மத்துக்கிட்ட சமாதி நிலையில நிறுத்தி ஆனந்தத்தை அனுபவிக்கிறாங்க. சிவசக்திகள் தான் சர்வாத்மானோ சத்தியம்னோ ஞானம்னோ நித்திய சுத்த சுரூபம்னோ உபனிஷத்கள் சொல்லுது. எப்பவும் பரிசுத்தமானவராக இருக்கிறதால பிரகத், சர்வ வியாபியா இருக்கிறதால பஞ்ச பிரம்மஸ்வரூபி. அந்த பஞ்ச பிரம்மத்துக்கிட்ட இருந்து தான் இந்த பிரபஞ்சம் தோன்றுது.
அதனால பிரம்மம்னு சொல்றாங்க. சிவஞானம் வந்தா அவனே சிவ சாரூபத்தை அடையிறான். சாஸ்திர ஞானமே பிரம்மம்னு ஸ்ருதி சொல்லும். சாஸ்திர ஞானமே சைத்தன்யம், அந்த சைத்தன்யமே ஆன்மஸ்வரூபம்னு சைவ ஆகமங்கள் சொல்லும். எல்லா உலகத்திலையும் இருக்க சைத்தன்யம் எங்கேயும் சுதந்திரமா இருக்கிற சுபாவமே ஆன்மான்னு சிவசூத்திரம் சொல்லும். இப்படி பரமாத்மா ஸ்வரூபத்தை இதுவரை விவரமா சொன்னேன். இனி ஜீவஸ்வரூபத்தை விவரமா சொல்றேன். சிவசூத்திரத்துல ஞானம்னு ஒன்று இருக்கு. அந்த ஞானம் ஜீவர்களுக்கு கொஞ்சமா கிடைச்சிருக்கும். பிரம்மத்துக்கிட்ட அறிவாற்றல் அதாவது ஞான சக்தினும் செயலாற்றல் அதாவது கிரியா சக்தினும் ரெண்டு இருக்கு. அந்த சக்திகள் சிருஷ்டிக்கு காரணமா இருக்கு. அந்த சக்திகளை ஸ்வேதாஸ்வதர உபனிஷத் பராசக்தின்னு சொல்லும். பரமேஸ்வரனுக்கு ஞானம், கிரியை, இச்சை அதாவது அறிவு, செயல், விளைவுன்னு 3 கண்கள் இருக்கு. அந்த கண்களை ஜீவன் மனசுல தியானம் செஞ்சு நிலையானதை தெரிஞ்சுக்கணும். வாமதேவரே, பிரபஞ்ச ஸ்வரூபமான பிரணவார்த்தத்தை சொல்ற. ஓம் இதிங்கிற வாக்கியம் தான் பிரம்மம்னு தைத்திரிய உபனிஷத் சொல்லுது. பிரணவத்துல இருந்து பிரபஞ்சம் தோன்றியதுன்னு அந்த உபனிஷத் இன்னும் சொல்லுது. அந்த உபனிஷத்தோட தாத்பரியத்தை சொல்ற சிவசக்தியோட சேர்க்கையே பரமாத்மாங்கிறது நிச்சயம். அந்த பரமாத்மா கிட்ட இருந்த ஆகாயமும் அதிலிருந்து வாயுவும் அதிலிருந்து அக்னியும் அதிலிருந்து தண்ணியும் அதிலிருந்து பிருத்வியும் தோன்றும். மாயை தான் பிரகிருதி. அந்த பிரகிருதியோட கூடினவர் மகேஸ்வரர்னு எல்லா சாஸ்திரங்களும் சொல்லும். அந்த பரபிரம்மத்தை விரும்பின சக்தியே பராசக்தின்னு விவரிக்கிறாங்க. அந்த பராசக்தி கிட்ட இருந்து தான் சித் சக்தி உதிச்சாங்க. அவங்க கிட்ட இருந்து ஆனந்த சக்தியும், அவங்க கிட்ட இருந்து இச்சா சக்தியும், அவங்க கிட்ட இருந்து ஞான சக்தியும் அதாவது அறிவாற்றலும், அவங்க கிட்ட இருந்து கிரியா சக்தியும் அதாவது செயலாற்றலும், ஆக 5 வித சக்திகள் உதிப்பாங்க. இவங்க கிட்ட இருந்து நிவர்த்தி முதலான கலைகள் உதிக்கும். சித்து ஆனந்தம் இதிலிருந்து நாத விந்துக்கள் தோன்றும். இச்சா சக்தி கிட்ட இருந்து மகாரமும், ஞான சக்தி கிட்ட இருந்து உகாரமும், கிரியாசக்தி கிட்ட இருந்து அகாரமும் உண்டாச்சு. சிவபெருமான் கிட்ட இருந்து ஈசானரும் அதாவது இயக்கமும், அவர்கிட்ட இருந்து தத்புருடரும் அதாவது ஆட்சியும், அவர்கிட்ட இருந்த அகோரரும் அதாவது நடுக்கமும், அவர்கிட்ட இருந்து வாமதேவர் அதாவது விளக்கமும், அவர்கிட்ட இருந்து சத்யோஜாதரும் அதாவது தோன்றுவித்தலும் தோன்றுச்சு. பஞ்ச பிரம்மர்கள் கிட்ட இருந்து மாத்ரு கணங்களும், அவங்க கிட்ட இருந்து 38 கலைகளும் தோன்றும். ஈசானர் கிட்ட இருந்து சாந்தியும், தற்புருடர்கிட்ட இருந்து சாந்தி கலையும், அகோரர்கிட்ட இருந்து வித்யா கலையும், யாதீத கலையும், வாமதேவர் கிட்ட இருந்து பிரதிஷ்டா கலையும், சத்யோஜாதர் கிட்ட இருந்து நிவர்த்தி கலையும் தோன்றும். ஈசானமும் சிவசக்தியும் சேர்றதுனால அருளல் முதலான ஐந்தொழில்களும் ஐம்பூதங்களும் உதிக்கும். அந்த ஐம்பூதங்களை ஈச சிற்சக்தி சுரூபம்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து அடுத்த பகுதியில் பார்ப்போம்.